ஹலோ நண்பர்களே, துவையல்ல நிறைய விதம் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரச சாதத்துக்கு ஏத்த முருங்கைக்கீரை துவையல். முருங்கைக்கீரை ரெண்டு கப்பு அலசி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தப்பருப்பு, சீரகம் அரை டீஸ்பூன் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு வத்தல், ஒரு பச்சை மிளகா, அரை இன்ச்சு இஞ்சி, மூணு பூண்டு பல் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் எட்டு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா குட்டி உருண்டை புளி சேர்த்து பெருங்காயம் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை சேர்த்து நல்லா சுருள வதங்கணும். நல்லா சுருங்கின வதங்கினதுக்கு அப்புறமா துருவின தேங்காய் கா கப்பு, உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த துவையல் நல்லா சூடாறுனதுக்கு அப்புறமா மிக்சியில இருந்தா பிளெண்ட் பண்ணிக்கோங்க, இல்ல அம்மிக்கல் இருந்தாலும் அதுல அதை அரைச்சிக்கோங்க. அம்மிக்கல்ல அரைக்கிறதுக்கும் மிக்சியில அரைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. துவையல் முக்கியமா அம்மிக்கல்ல அரைச்சா கூடுதல் சுவையா இருக்கும். ரச சாதத்துக்கு பெர்ஃபெக்டான காம்பினேஷன் இந்த துவையல். வீட்லயே சமைங்க, ஆரோக்கியமா இருங்க.